Hi friends, welcome back to Home Maker Lifestyle vlogs. Summer டைம்னாலும் சரி, வின்டர் டைம்னாலும் சரி, எல்லாத்துக்குமான பொதுவான ஒரு ஹேர் கேர் மட்டும் சொல்கிறேன். நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. பட் இந்த ஹேர் கேரை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதாவது என்னென்னா, சில பேர் சொல்லுவாங்க நீங்கள் டெய்லி ஆயில் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க நீங்கள் ஆயிலே அப்ளை பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த ஷாம்பு போடுங்க, இந்த ஆயில் அப்ளை பண்ணுங்க, நிறைய ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. பட் அது எதுவுமே தேவையே கிடையாது. நமக்கு நார்மலாக மரச்செக்கு எண்ணெய் இல்லைன்னா நார்மலான ஒரு ஆயில் இருந்தால் கூட போதும். நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹோர் ஹேர் க்ரோத் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்றைக்கி குளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஷாம்போ ஷ சீவக்காவோ எதுவாவது பொண்ணு போட்டு குளிச்சுக்கோங்க. நல்லா குளிச்சுட்டு நல்லா முடியை ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு டெய்லி நைட்டு, அதாவது டெய்லி நைட்டு நல்லா நீங்கள் சீப்பை வச்சு நல்லா கோம் பண்ணுங்கள். அது நல்லா அந்த ப்ளட் சர்க்குலேஷன்லாம் உங்களுக்கு பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். நல்லா கோம் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பின்னி போட்டுருங்க. போட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி அட்லீஸ்ட் டெய்லி தலைக்கு குளிக்கணும். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தலைக்கு கண்டிப்பாக குளிக்கணும். டெய்லி நைட்டு நல்லா முடியை கோம் பண்ணி பின்னி போட்டுருங்க. பின்னி போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வர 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 கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் க்ரோத்து கண்டிப்பாக இருக்கும். இந்த பாருங்கள், குட்டி குட்டி முடியெலாம் எனக்கு எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். முடி கொட்டுறது நிற்கிறதும் இல்லாமல் கண்டிப்பாக வளரும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டெய்லி குளிக்கிறவங்க கண்டிப்பாக டெய்லி குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக டெய்லி தலைக்கு குளிச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா கோம் பண்ணி பின்னி மடித்து போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்த நாள் சிக்கு எடுக்கும்போது உங்களுக்கு முடி வந்து ரொம்ப கம்மியாக ஃபால் ஆகும். இது எதுக்கு அப்படின்னா, நல்லா மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.